காஷ்மீரிலே நம்முடைய இந்திய மக்கள் சுற்றுலா பயணிகளாக சென்றவர்கள் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் இங்கு அஞ்சலி செலுத்தினோம். உடனடியாக உள்துறை அமைச்சர் வெடிய வெடிய போய் அந்த இடத்துல இன்னைக்கு நிற்கிறாரு. ஏன் தெரியுமா? இந்திய நாட்டிலே எந்த விதமான பயங்கரவாதத்தையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று நம் நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்று அந்த இடத்துக்கு போய் நின்று மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய அருமைக்குரிய பாரத பிரதமர் வெளிநாட்டுக்கு சென்றிருந்தாலும் கூட உடனடியாக அவருடைய பயணத்தை முடித்துக் கொண்டு விடிய விடிய என்னுடைய இந்திய நாடு என்னை தேடிக் கொண்டிருக்கிறது என்று அவர் இந்த மண்ணிலே வந்து இறங்குகிறார். இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் துடிதுடித்து போகிறார்கள். ஜம்மு காஷ்மீர் இந்த நாட்டினுடைய பிரிக்க முடியாத அங்கம். எத்தனை அந்நிய சக்திகள் வந்தாலும், எத்தனை தீவிரவாதிகள் வந்தாலும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் இங்கு இருக்கின்ற வரை ஜம்மு காஷ்மீரினுடைய ஒரு இன்ச் நிலத்தை கூட எந்த தீவிரவாதியும் எடுக்க முடியாது. ஆனால் வாக்கு வங்கி அரசியலுக்காக அரசியலை விலை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் கட்சிகளுடைய தூண்டுதலினால், ஆதரவினால், அந்நிய சக்திகளுடைய ஆதரவோடு ஒரு பயங்கரவாத செயல் இந்த மண்ணிலே அரங்கேறி இருக்கிறது.